அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி செம்மையான சிக்கன் பிரியாணி. நாங்கள் இஃப்தாருக்கு தான் வந்து சிக்கன் பிரியாணி செய்வோம், அதனால் செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கினேன். இப்போ லெமன் வந்து லெமனில் பாதி புழிஞ்சு எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன், ஏன்னா பிரியாணிக்கும் உப்பு போடணும், அதனால் பார்த்து இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். தயிர் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர், ஆயில் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ கலர் பத்தாது அப்படிங்கிறதுனால நான் கலர்லாம் போட மாட்டேன், அதனால் இன்னொரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். விட்டு நம்ம ஒன் ஹவர் இது ஊறணும். அதனால் மூடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடணும். இப்போ பிரியாணி மசாலா வந்து நம்ம வந்து மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தயிர் நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ தயிரும் சேர்த்து இது மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவோம். இது நல்லா ஊறட்டும். இப்போ வந்து பிரியாணி மசாலா வந்து தயிரில் வந்து நம்ம வந்து நூறு கிராமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கனில் சேர்த்துட்டோம். பாக்கி உள்ள தயிரில் சிக்கன் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு, சாரி சிக்கன் பிரியாணி பிரியாணி மசாலா வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து அகலமான பாத்திரம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து தேவையான அளவு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் மூணு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டு, பழுத்த மிளகாய் ஆறு எடுத்திருக்கேன். இது வந்து இந்த வெங்காயம் வந்து அந்த வெங்காயத்தில் வந்து பாதி கொஞ்சமாக போட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து இதை எடுத்துக்கின்னு முந்திரி ஆறு எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட திராட்சை, பிஸ்தா, பாதாம்லாம் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் அது. அது வந்து எதனாலனா இப்போ இதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. அதனால் வந்து முந்திரி மட்டும் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். முந்திரி ஆறு எடு போட்டுட்டு இது வந்து மூடி போட்டு மூடின்னு மூடி போட்டு மூடும் போது சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து பக்குவமாக செய்யணும், இல்லைன்னா கருகிடும். நம்ம இதை வதக்கிக்கிட்டே இருக்க வேணாம். நல்லா வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டா நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். இடையிலையும் நம்ம பார்த்துக்கணும், இது பார்த்து பக்குவமாக செய்யணும். இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து நம்ம தனியாக எடுத்து தனியாக வச்சுட்டோம் வெங்காயத்தை. இப்போ இந்த பாத்திரத்துலேயே வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். பொரித்து எடுக்கிறதுனால இது ரொம்ப பொரித்து எடுக்கக்கூடாது. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கெலாம் வந்துலாம் நம்ம பொரித்து எடுக்கக்கூடாது. பாதி பதத்துக்கு நாற்பது பர்சன்ட் இது வந்து வெந்து வந்தால் போதும். பாக்கி வந்து நம்ம பிரியாணியில் சேர்க்கும் போது நல்லா இவங்க வந்து ரெடி ஆகிடுவாங்க. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதனால் பாதி அளவுக்கு இவங்க வெந்து வந்தோடனே திருப்பி போட்டுட்டு நம்ம சிக்கனை எடுத்துட வேண்டியது தான். ஒரு பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து இது தனியாக எடுத்து தனியாக வச்சுருவோம்.
பாக்கி உள்ள சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுக்க வேணாம், இது அந்த ஆயிலே இருக்கட்டும். இந்த சிக்கனை எடுத்து வச்சுருவோம். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பெரிய சைஸ் பட்டை வந்து மூணாக உடச்சி போட்டிருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர பட்டையும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஏலக்காய் மூணு போட்டிருக்கேன். கல்பாசி ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். ஜாஸ்தியாக எதுவுமே வந்து இந்த பட்டை கிராம்பு சோம்புலாம் ஜாஸ்தியானால் அதோட வாசனை தான் கொடுக்கும், இந்த பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்காது. அதே மாதிரி பழுத்த மிளகாய் வந்து இந்த பிரியா கல்யாண வீட்டிலலாம் போடுவாங்க பழுத்த மிளகாய். நாங்களும் வந்து பிரியாணி செய்யும் போது இதான் போடுவோம். கிடைக்காத பட்சத்தில் பச்சை மிளகாய் போடுவோம். ஆனால் அந்த பழுத்த மிளகாய் போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு இதுதான் வந்து டேஸ்ட்டு. இந்த பச்சை மிளகாயும் ஒன்று டேஸ்ட்டு கொடுக்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், புதினா மல்லி, பழுத்த மிளகாய் ஆறு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு தான் நான் வதக்குவேன். அந்த அளவு தெரியும் எனக்கு, அதனால் கரெக்டாக எனக்கு அது வெந்து நல்லா வந்துடும். நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியில்லை. இப்போ பிரியாணி இலை வில்வப்பட்ட ஒரு ரெண்டு இலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் கொடுத்துருக்கேன். இது சின்ன டீஸ்பூன் தான், அதனால் வந்து இதில் மூன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மொத்தம் சேர்த்துருக்கேன். இப்போ கேரட்டும் தக்காளியும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினேன். இதில் இந்த பிரியாணி செய்யும்போது என்ன மிஸ் ஆகிடுச்சுன்னா, என்னை நான் தண்ணி சேர்க்கும் போதும் இந்த மசாலாலாம் கொடுத்து சிக்கனை வந்து சேர்க்கணும், அதுவும் எனக்கு எனக்கு வந்து வீடியோ எடுக்க மிஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த சிக்கன் பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, பாக்கி உள்ள தண்ணி இருக்கும் இல்லையா, மசாலா தண்ணி, அதோட சிக்கனோட அந்த பிரியாணி மசாலாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதோட நான் கலந்துருக்கேன். ஏன்னா அது வேஸ்ட் பண்ண வேணாம், அந்த சிக்கனில் உள்ளதை இந்த பிரியாணி மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதோட போட்டு தக்காளியோட நல்லா மூடி போட்டு மூடுனா உடனே நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை ஹையில் வைக்காமல் சிம்மில் வைக்கணும். இப்போ நல்லா வெந்து வந்தோடனே இப்போ தான் நம்ம சிக்கனை போடணும். இதுலேயே வந்து வெங்காயம் தக்காளிலே த தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்குது. நான் அரை அரைப்படி தான் எடுத்திருக்கேன் பிரியாணி அரிசி. அதனால் நான் வந்து ஒரு அரை லிட்ரு மட்டும்தான் தண்ணி விட்டுட்டேன். அந்த தண்ணி விடுறதும் இந்த சிக்கன் போடுறதும் நமக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ அரிசியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த பிரியாணி அரிசியை நம்ம நல்லா கொதி வந்தோடனே பிரியாணி அரிசியை எடுத்து இதில் போட வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடணும். லைக் பண்ணாமல் இருந்துடாதீங்க, அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு சூப்பராக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுன்னு இப்போ வந்து தம்மு போடுற ஸ்டேஜில் வந்துருச்சு. இப்போ நல்லா திரும்பவும் நம்ம வந்து கிளறி விட்டுட்டு இதுக்கு வந்து புதினா மல்லி வந்து புதினா ஒரு கட்டு எடுத்தேன், மல்லி ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதில் பாதி வந்து இதில் போட்டாச்சு. ரெண்டு முறையாக நான் பிரியாணிக்கு சேர்த்துட்டேன். இப்போ மூணாவது முறை மேலே போடுறதுக்கு புதினா மல்லி போட்டுட்டு இப்போ இந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இந்த வெங்காயம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முந்திரியும் வெங்காயத்தையும் மேலே போட்டு நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிக்கின்னு ஹீட் பண்ணி இந்த பிரியாணி பாத்திரத்தை அதுக்கு மேலே வச்சு மேலே ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சு மேலே மூடி போட்டு அது மூடிக்கு மேலே அந்த பாத்திரத்தை வச்சிடணும். ஒரு இருபது நிமிஷம் வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணு. அவ்வளோ தாங்க, சூப்பரான செம்மையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. அருமையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி பார்த்தீங்களா? பார்க்கும் போதே அப்படியே அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நல்லா கிளறி விடுங்க. க அப்படியே எப்படி பொல பொலன்னு வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்குன்னு பிரியாணி. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.